இந்த ஆண்டின் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கி இருக்கிறது. ஆளுநரும் சட்டமயம் அவைக்கு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அதிமுக சார்பாக தன் எதிர்ப்புகளை பதிவு செய்யும் வகையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் ஒரு கேள்வியானது பெரும்பரமான நிலையில் தற்சமயம் சட்டப்பேரவை வளாகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அறையில் நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு யார் அந்த சார் என்ற பேஜை அணிந்து அதிமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அனைவருமே சட்டப்பேரவைகள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சட்டப்பேரவை மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பில் அதிமுக எது போன்ற கேள்வியில் கேள்வி கேட்க இருக்கிறார்கள். குறிப்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக ஏற்கனவே மனு கொடுத்திருப்பதாக ஒரு தகவலியாக இருக்கிறது. இதே விவகாரம் தான் திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களும் கூட கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட யார் அந்த சார் ஒரு கேள்வியானது தொடர்ந்து இந்த மாணவி விவகாரத்தில் எழும் சர்ச்சையான நிலையில் அந்த யார் இந்த சார் என்ற பேஜை அணிந்து அதிமுகவினர் அவைக்குள் நுழைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பேரவை முடிந்த பிறகு அவர்கள் குறிப்பாக கோஷம் எழுப்புவார்களா அல்லது எதிர்ப்புகளை தெரிவித்து வெளியே அமருவார்களா ஒரு கேள்வியான இருந்திருக்கிறது. இருந்த போதிலும் ஆளுநர் அவர்கள் உரை என்பது கடந்த முறை ஒரு சர்ச்சையாக இருந்தது. அதே போல இந்த முறை ஆளுநர் தமிழக தயாரித்துக் இருக்கக்கூடிய இந்த உரையை ஆளுநர் முழுமையாக படித்து முடிப்பாரா அல்லது அவர் ஏதும் சர்ச்சை ஈடுபடுவாரா ஒரு கேள்வியானதும் எழுந்திருக்கு. இருந்த போதிலும் கூட சட்டப்பேரவை என்பது அடுத்த 4 நாள் பெரும் பரபரப்பாக இருக்கும் என்ற சூழல் இருந்தாலும் கூட யார் அந்த சார் அந்த பேஜானது அணிந்து வந்திருப்பது சற்று பேரவையில் பரபரப்பை கூட்டியிருக்கின்றதான் சொல்ல வேண்டும்.